நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு நமது சமூகம் நமது நலன் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க ஆர்ஜே சுபா. நம்ம திருச்சியில மேக்கப் துறையில சாதிச்சுட்டு இருக்கக்கூடிய மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜெயஸ்ரீ அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. மேக்கப் பிஸ்னஸ் பத்தியும் மேக்கப் பத்தியும் நிறைய பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணிக்க அவங்களும் ரெடியா இருக்காங்க. நேயர்களே, நீங்களும் ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. இப்போ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் ஜெயஸ்ரீ, திருச்சியிலேருந்து பேசுகிறேன். அண்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். அவல் கிரியேஷன் சொல்லிட்டு makeup studio and boutique start பண்ணியிருக்கேன் மேம். இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இந்த ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. எத்தனை வருஷமாக இந்த துறையில் பயணம் பண்ணுறீங்க? எப்படி இருக்குது உங்களுடைய இந்த ஜேர்னி?
இந்த ஃபீல்டுக்கு வந்து எனக்கு ஃபோர் இயர் ஆகுது மேம். இந்த இயரோட ஃபோர்த் இயர் கம்ப்ளீட் ஆகுது.
ஓகே, எப்படி போயிட்டுருக்கு மேம் இப்போ உங்களுக்கு?
ஸ்டார்டிங் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஒவ்வொரு ஒவ்வொரு மேக்கப் போகும்போதும் அந்த ஃபீல்டு புதுசு இல்லையா, எந்த ஒரு விஷயமே புதுசாக போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஸோ அது போக போக ஸ்டார்டிங் கஷ்டமாக இருந்தது எனக்கு. இப்போ வந்து இது இந்த ஃபீல்டு நல்லா செட் ஆகி எனக்கு இது ஓகேவாயிடுச்சு.
Super ma'am. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாகவே மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக தான் படிச்சிங்களா மேம்?
ஆமாம் மேம், ப்ரொஃபஷ்னலாக மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் நான் படித்தேன்.
இப்போ வந்து நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கிறாங்க. படிச்சுட்டு அது அடுத்து வந்து நம்ம வெளியில் ஒர்க் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழிலாகவே இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பிஸ்னஸே நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு பிளான் எப்படி மேம் உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு வந்து எப்படி தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க்குக்காக தான் நிறையா இடத்துல நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பேங்கிங் செக்டாரில் தான் எனக்கு ஒர்க்கு கிடச்சிது. எனக்கு வந்து அங்கே அந்த ஃபீல்டுலாம் எப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஆன்சரபிளாக இருக்கணும். அவங்க வந்து நம்ம அன்றைக்கி வேலை செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டே இருக்கணும். ரொம்ப ப்ரெஷருமே இருக்கும் பேங்கிங் செக்டார். பேங்கிங்னு இல்லை, காமனாகவே எல்லா ஃபீல்டுமே ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. ஒருத்தவங்களுக்கு கை கட்டி நம்ம வேலை பார்த்து நம்மள அவங்களால எப்படி சொல்கிறதுனா, ஒரு நம்ம ஃபுல்ஃபில்டாக நம்ம ஒர்க்கை வந்து பீஸ்ஃபுல்லாக பண்ணவே முடியாது ஒர்க்குக்குன்னு போனால். பட் பிஸ்னஸ்ன்னு பண்ணிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பண்ணலாம், நம்ம சந்தோஷமாக பண்ணலாம். ஸோ அதில் இன்னுமே நம்ம அச்சீவ் பண்ணலாம். நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா மேம். ஸோ பிடிச்சதை பிடிச்ச மாதிரி பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்களும் பிடிச்ச ஒரு தொழிலை பண்ணிகிட்ருக்கீங்க. பட் வந்து எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்றது கிடைக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா வந்து புதுசாக ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்து புதுசாக நம்ம ஒரு பார்லர் ஓப்பன் பண்ணுறோம், புதுசாக ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னா அப்போது மக்கள் மத்தியில் நம்பிக்கை அப்படின்றது எப்படி இருந்துச்சு, வரவேற்பு அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்?
ஸ்டார்டிங் மேம், இப்போ வந்து எல்லாராலையும் இந்த ஃபீல்டில் அச்சீவ் பண்ண முடியும், இந்த ஃபீல்டில் சர்வே பண்ண முடியும்னா சத்தியமாக முடியாது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் நெகட்டிவாகவும் இருக்கும். எந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம ஒரு பொண்ணு இதை பண்ண போகிறேன்னா நாலு பேர் நெகட்டிவாகவும் நம்மள்கிட்ட சொல்ல தான் செய்வாங்க. இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த ஃபீல்டில் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நான் பண்ணுவேன், என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதில் நம்ம சஸ்டெயினாக நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோமோ அதில் தான் அது இதோட சக்ஸஸே இருக்குது. அண்ட் ஸ்டார்டிங் நிறைய பேர் வந்து டிமோட் பண்ணி இந்த டைமில் போகக்கூடாது, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் மேக்கப் இருக்கும், அன்டைமில் போகிற மாதிரி இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெகட்டிவாக நம்மளை இது பண்ணுவாங்க. பட் நம்மளுக்கு இதில் எவ்வளோ அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த ஃபீல்டில் ஷைன் ஆகுறது ஷைன் ஆகவே முடியும். First of all
நிச்சயமா மேம். ஸோ மேக்கப் ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது சும்மா மேக்கப் தானே போட போகிறாங்க அப்படின்றது கிடையாது. அதுக்கு பின்னாடியுமே நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றது நீங்கள் சொல்கிறது மூலமாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போது இந்த மேக்கப் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ இருக்க காலத்தில் நிறைய விதவிதமான மேக்கப் சொல்கிறாங்க. H D makeup, three D makeup, அந்த மாதிரி நிறைய மேக்கப்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக இதில் எத்தனை வகைகள் இருக்குது, எத்தனை வகையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க மேம்?
மேம் மேக்கப் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அண்ட் கஸ்டமைஸ்டாகவும் இருக்குது. Classic, H D, H D pro and H D light and glowy glossy makeup இருக்குது அண்ட் டியூவி மேக்கப் இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குது அண்ட் கஸ்டமைஸ்டாகவும் இருக்குது. நிறையா இது இருக்குது மேம். ஃபேஷன் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மேக் ஓவருங்கிறது மேக்கப் மட்டும் சார்ந்தது இல்லை, காஸ்டியூம், ஜுவல்ஸ் எல்லாமே ரிலேட்டடாக சேர்ந்தது தான் ஒரு ஃபுல் மேக் ஓவருமே.
Okay ma'am. ஒரு மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரையும் எவ்வளோ ஹார்ஸ் மேம் உங்களுக்கு தேவைப்படும்? எவ்வளோ மணி நேரத்தில் நீங்கள் போட்டு முடிப்பீங்க?
இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கனால எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஒன் ஹவரில் ஃபுல்லாக ஃபுல் மேக் ஓவர் ஹேர் டூலேருந்து ஃபேஸ் மேக்கப் பண்ணிடுவேன். பட் ஸ்டார்டிங் பிகினராக இருக்கும்போது எப்படியும் two two and half hours தேவை தேவைப்படும்.
Okay ma'am. இப்போ மேக்கப் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி இருக்க காலத்தில் இந்த ஃபேஷன் பற்றி ஃபுல்லாக கற்றுக்கணும், ஃபேஷனில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அதில் மேக்கப்பை செலக்ட் பண்ணும்போது நம்ம எங்கே போய் மேக்கப் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ரொம்ப கம்மியாக ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல சில பேர் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே சொல்லிக் கொடுக்குற ஆட்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் நான் வந்து எதை சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இப்போ லோ காஸ்ட்டில் போனேன் அப்படின்னா அங்கே எனக்கு ஒரு குவாலிட்டியான மேக்கப்போட கற்றுக்க முடியுமா, ஹை காஸ்ட்டில் போனால் அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய பேர் மத்தியில் இருக்கும். ஸோ வந்து இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? எப்படி ஒரு சரியான இடத்த தேர்வு பண்ணுறது மேம்?
மேம் மேக்கப் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நாலேஜ் தான் மேம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஃபவுண்டேஷன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அண்ட் காம்பேக்ட்னா எப்படி செட் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ சில இடத்துல வந்து கம்மியான ஃபீஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு சொல்லி தருவாங்க. சில இடத்துல ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்குமே சொல்லி தருவாங்க. எல்லாமே டிபெண்ட்ஸ் பிராண்ட் தான் மேம். நம்ம நாலேஜை மட்டும் கற்றுக்கிட்டா போதும். பிராண்டு வந்து இப்போ ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஃபவுண்டேஷன் இன்னைய நிலைமைக்கு அந்த பொண்ணால் ஐநூறுரூவாய்க்கு தான் ஸ்டார்டிங்கில் வாங்க முடிஞ்சதுன்னா ஐநூறுரூவாய்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து இப்போ கொஞ்சம் க்ரோத் ஆகுறப்ப அடுத்த லெவல், அடுத்து கொஞ்சம் காஸ்ட்லியாக பிராண்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் நம்ம இது பண்ணவே முடியும். இன் நாலேஜ் மட்டும் கற்றுக்கிட்டா போதும். எங்கே கற்றுக்கிட்டாலும் ஒரு ப்ராப்பரான நாலேஜ். இப்போ ஐலைனர்னா எப்படி போடணும், ஃபவுண்டேஷன்னா எப்படி அப்ளை பண்ணணும், நாலேஜ் இருந்தால் போதும். இப்போ வந்து நிறைய இடத்துல நீங்கள் சொல்கிறீங்கல்ல காஸ்ட்லியாக வந்து வாங்குறாங்க அப்படின்னு, அவங்க எல்லாமே வந்து பிராண்டு, கொஞ்சம் காஸ்ட்லியான பிராண்டு சொல்லித்தரனால தான் அந்த அமௌண்ட் வாங்குறாங்க. பட் நம்ம நார்மலாக சொல்லித்தர இடத்துலையும் ப்ராப்பராக ஒரு நாலேஜ் மட்டும் கற்றுக்கிட்டா போதும். அதுக்கப்புறமும் இப்போ ஒன் மந்த்து கோ ஒன் மந்த் கோர்ஸ்னா ஒன் மந்த்து நம்ம படித்தா பத்தாது, நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஒன் மந்த்தில் எதுவுமே கற்றுக்க முடியாது. அதுக்கப்புறம் மாடல் ஷூட்ஸு ப்ராக்டிஸ்ன்னு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் பண்ணாதான் நம்மளுக்கு ப்ராப்பரான மேக் ஓவரே நம்மளால ஒரு கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியும். இப்போ ஒரு பிரைடு அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ தப்பு வந்துருச்சுனாலும் அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணுற அந்த அந்த போ அந்த கட்ஸ் வேணும் அந்த பொண்ணுக்கு. ஐயோ தப்பாயிடுச்சே அப்படின்னு இதாக இதாகாமல் அந்த இடத்துல பண்ணணும் அவங்க. ஸோ ப்ராக்டிஸில் தான் எல்லாமே இருக்குது. கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி நம்ம நாலேஜ் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் நிறையா பண்ணணும், அவ்வளோதான்.
Okay ma'am. இப்போ ஒரு ப்ரொஃபஷ்னலாக மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிட்டாங்க, நல்லாவே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ நாள் மேம் எடுத்துக்கும்? எவ்வளோ நாள் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
எவ்வளோ நல்லா ஒன் இயர் மேம் ப்ரொஃபஷ்னலாக அவங்க பண்ணணும்னா ஒன் இயர். அதுக்கு ப்ரொஃபஷ்னல் மேக்கப் ஆர்டிஸ்ட்மே ஸ்டில் இந்த இதெல்லாம் வந்து ஒரு க்ரியேட்டிவாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் மேம். இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ஒவ்வொரு லுக்கும் சரி ஒவ்வொரு பிராண்டும் சரி. ஸோ இது வந்து அப் அப்டேட்டட் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிற ஒரு வெர்ஷன் மேக்கப் ஃபீல்டு பொறுத்த வரைக்கும்.
இப்போ மேக்கப் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது ரொம்ப காஸ்ட்லி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய தாட்டுமே இருக்குது. மேக்கப் போடணுமா அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நிறைய காஸ்ட்டில் தான் நிறைய இடத்துல போய்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். மேக்கப் அப்படின்னாலே காஸ்ட்லி தானா மேம்?
லோயர் லோயர் எண்ட் ப்ராடக்ட்டும் இருக்குது, அதை வச்சும் நம்ம சூப்பராக போடணும். அதான் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம இப்போ இப்போ நார்மல் ப்ராடக்ட் கொடுத்தாலும் அந்த பொண்ணு அழகாக பண்ண தெரியணும். ஸோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம போடுறதை பொறுத்து தான் எல்லாமே. லோயர் எண்ட் ப்ராடக்ட்லேயும் நல்லா போடலாம், ஒரு நார்மல் லாக்மேலையும் நல்லா போடலாம், நாட்ஸ்லேயுமே நல்லா போடலாம். தெரியணும், விஷயம் தெரியணும், அவ்வளோதான் மேம்.
Okay ma'am. இப்போ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்தந்த தகுதிகள்லாம், அவங்க படிச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்தந்த தகுதிகள்லாம் அவங்களுக்கு பர்சனலாக தேவைப்படும் அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவீங்க? ஏன்னா வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான கிளைண்ட்ஸை வந்து நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் ரொம்ப கோவப்படுறவங்களா இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தகுதிகள்லாம் வேணும்னு நீங்கள் சொல்லுவீங்க?
என்ன தகுதி வேணும்னா ஃபர்ஸ்ட் இந்த இந்த தொழில் வந்து பிடிச்சி அவங்க பண்ணணும் மேம். பிடிச்சி பண்ணணும். இப்போ வந்து அன்டைமில் தான் நம்ம மேக்கப்பு, இந்த ஏர்லி மார்னிங் மூணு மணிக்கு தான் ஓகேவா, மூணு மணிக்கு அவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம அப்போ தான் ஃப்ரெஷ்ஷப்பாக போய் அவங்கள பிரைடை எழுப்பி கிளப்பணும். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொறுமை இருக்கணும். நம்ம தூக்க கலக்கமோ நம்மளோட டென்ஷனோ பிரைட் கிட்ட காட்டவே கூடாது. ரொம்ப பொறுமை முக்கியம். அண்ட் then நம்மளுக்கு என்ன ஒரு பர்சனல் இஷ்யூ இருந்தாலும் அவங்க கிட்ட காட்டக்கூடாது.
நிச்சயமா மேம். ஸோ எந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கிறத பார்த்து தான் அவங்களுமே ஃப்ரெஷ் ஆவாங்க இல்லையா? ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அதிகாலை மூணு மணி நேரத்தில் நைட் நேரத்துலலாம் போய் அதிகமாக மேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழல்களெல்லாம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? எப்படி அந்த நைட் டைமில் போய் போடுற அந்த அனுபவங்கள்லாம் எப்படி மேம் இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு வந்து எப்படின்னா மேம், இப்போ என்னை நம்பி ஒருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த கரெக்ட் டைமில் போகணும். சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா கார் டிலே ஆகும், போகிற வழியிலேயே பஞ்சர் ஆயிரும். அது மாதிரி நிறையா இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ பிஃபோராகவே வந்து நம்ம எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும். பிஃபோராகவே ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே பிரைட் பிளேஸ்க்கு போயிடணும். அண்ட் அப்படியே போய் நம்ம மேக்கப்லாம் பண்ணாலும் அமௌண்ட்டில் டிலே பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எப்படி அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணுறது அப்படின்லாம் வந்து எனக்கு இப்போ இப்போ தான் எனக்காகவே கொஞ்சம் நானே கற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒவ்வொரு கிளைண்ட்டுமே ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து நாங்கள் கார் அனுப்பி விடுறோம் நீங்கள் வந்துருங்கன்னு ரொம்ப டேக் கேர் பண்ணிப்பாங்க. சில பேர் வந்து வரது உங்கள் வேலை தானே, கரெக்ட் டைமில் நீங்கள் வந்திருக்கணும் அப்படின்னும் வந்து நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காமலும் நம்ம மேலே கோவப்படுவாங்க. ஸோ இதில் கஷ்டமும் இருக்குது, நல்ல ஒரு இதுவுமே இருக்குது நம்மளுக்கு.
கண்டிப்பாக மேம். ஸோ வந்து எந்த பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதில் ஸ்ட்ரகிள்ஸும் இருக்கும், நிறைய ப்ரௌடாக நம்ம ஃபீல் பண்ண மொமெண்ட்டுமே இருக்கும். இப்போ உங்களால் மறக்க முடியாத பிரைட் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்? நிறைய பேருக்கு இது வரையும் மேக்கப் போட்டு விட்டுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு மறக்க முடியாத இந்த தருணத்தில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா மேம்?
நிறைய ஸ்வீட் மெமரிஸும் இருக்குது, நிறைய நான் ஸ்ட்ரகிள் பண்ண மெமரிஸுமே இருக்குது. ஸோ எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்கும்.
Okay ma'am. உங்களால் மறக்க முடியாத ஒரு மேக்கப், ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமத்துக்கு இடையில ஏதாவது பண்ணியிருப்பீங்க, இல்லைனா வந்து ரொம்பவே உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருக்கும். ஸோ எனக்கு இந்த மேக்கப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இவங்களுக்கு மேக்கப் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
ஆ நான் வந்து செலிப்ரிட்டிஸ்க்குலாம் மேக்கப் பண்ணியிருக்கேன். அண்ட் சுந்தரி சீரியலில் வராங்களே கேப்ரில்லா மேம், அப்புறம் ஃபரீனா மேம், அப்புறம் ஆதித்யா சேனல் அகல்யா, இவங்களுக்கு எல்லாமே செலிப்ரிட்டிஸ்க்குலாம் மேக்கப் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. நார்மலாக ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக வந்து இப்போ செலிப்ரிட்டி லெவலில் நம்ம பண்ணுறோமே அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் கிளைண்ட் பேஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு ஸ்வீட் மெமரிஸ் எனக்கு. ஸ்ட்ரகிள் பண்ணது கொஞ்சம் வருத்தப்பட்டது என்ன அப்படின்னா, பேமெண்ட் கொடுக்காம அப்படியே இழுக்கடிப்பாங்க. ஒரு டூ டேஸ் அங்கே அங்கே ஸ்டே பண்ணி நம்ம அவங்களுக்கு மேக்கப் பண்ணியிருப்போம். பட் மே அமௌண்ட் அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு அனுப்பி விடாமல் விட்டுருவாங்க. இது மாதிரி நிறையா கிளைண்ட் சீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒரு ஃபீல்டுக்குள்ளே வரோம். எல்லாமே வந்து அமௌண்ட் கொடுத்து தான் அவங்களும் வாங்கியிருப்பாங்க. ஒரு ட்ரஸ்ட் பேஸில் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் இப்படி சீட் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
Okay ma'am. So என்னதான் மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே நல்லா சம்பாதிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு போனாலுமே அவங்களுக்கு பின்னாடி இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாகவே நிறையவே இருக்கும் இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ப்ரௌடாக நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் நம்ம வந்து ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ண மொமெண்ட் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
நிறையா இருக்குது மேம். என்னை வந்து ஸ்டார்டிங் வந்து ட்ரஸ்ட் பண்ணி என்னை புக் பண்ணுவாங்க. சில பேர் ட்ரையல் மேக்கப் பண்ணியும் புக் பண்ணுவாங்க. சில பேர் நீங்கள் பண்ணுங்க, எனக்கு எனக்கு உங்கள் மேக்கப் பிடிக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு கிளைண்ட்ஸ்க்கு வந்து நான் பண்ணேன். அவங்க ரொம்ப சந்தோஷமாக இப்போ வரைக்குமே கான்டாக்டில் இருக்காங்க. அவங்க என்ன ஒரு ஈவெண்ட்னாலும் என்ன ஒரு இதுனாலும் என்னோட டேட் கேட்பாங்க. அந்த டேட் வைக்க போகிறோம், நீங்கள் அவைலபிள் தானே அப்படின்னு கேட்டுலாம் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பிரைட்லாம் சில பிரைட்லாம் கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க. ஐயரை கேட்டு பண்ணுவாங்க. ஓகே நம்மளை ஏன் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோமா அப்படின்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
நிச்சயமாக சூப்பர் மேம். ஸோ வந்து இன்னுமே உங்களுடைய இந்த துறையில் இன்னுமே நீங்கள் ஷைனாக எங்களுடைய எஃப்எம் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் உங்களை மாதிரியே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஷேர் பண்ணிக்க நினைக்கிறீங்க? ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவீங்க மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த மேக்கப் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் சஸ்டெயின் ஆக முடியும். ரெண்டாவது வந்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து ப்ராடக்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வாங்கிட்டோம், வாங்கி வச்சுட்டு ஐயோ இந்த ஃபீல்டில் ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலைக்கு போவாங்க. மேக்கப் கோர்ஸும் படிச்சிருவாங்க, ப்ராடக்ட்டும் வாங்கிடுவாங்க, ஆனால் வேலைக்கு போயிடுவாங்க. ஏன் மேக்கப் படிச்சுட்டு வேலைக்கு போறீங்க அப்படின்னு கேட்டால், இதில் மேக்கப்பில் எனக்கு ஒன்றுமே வரலக்கா, மாதத்துக்கு ரெண்டு ஆர்டர் தான்க்கா வருது, அதுவும் வந்தால் தான் வருது, இல்லைனா பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு மேக்கப் இப்போ ஒரு வி ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும்னா அதுக்காக நம்ம எஃபர்ட் போடணும். சும்மா நம்ம படிச்சிட்டோம் நம்மளுக்கு வேலை வந்துடும் காசு வந்துடும்னா கண்டிப்பாக வராது. அதுக்கான எஃபர்ட் பண்ணணும், நிறைய மாடல் ஷூட் பண்ணணும், நம்ம நம்ம பேஜ் வந்து அப்டேட்டடாக வைக்கணும் எப்போதுமே. இப்போ வந்து ஒவ்வொரு லுக் மேக்கப் பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது, க்ரியேட்டிவாக பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு லுக்காக போட்டு போட்டு நம்ம பேஜில் அப்லோட் பண்ணணும், ப்ரொமோஷன் பண்ணணும். நான் இதெல்லாம் பண்ணுறேன், இந்த லுக்லாம் பண்ணியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸையோ எல்லாத்தையும் கூப்பிட்டு இப்போ இப்போ தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு போட்டு பார்க்கலாம், வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம். ஸோ அதில் தான் ஷைன் ஆக முடியுமே தவிர்த்து படிச்சுட்டோம் எனக்கு மேக்கப் புக் ஆகும்னா கண்டிப்பாக வராது. அதுக்காக நம்ம எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் மேக்கப் வரும். இதான் மேம், இவ்வளோ தான். இந்த சின்ன விஷயம் ஃபாலோ பண்ணாலே போதும் அவங்க.
Okay ma'am. இப்போ எந்த ஃபீல்டில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதுக்குள்ளே நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதில் ஒரு பேஷனோடு நம்ம பண்ணால் கண்டிப்பாக அதில் பண்ண முடியும் இல்லையா? ஸோ இதை தாண்டி இன்றைக்கி நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியாக கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போது நீங்கள் ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் ஒரு விமனாக மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, எல்லா லைஃப்லேயும் எல்லா கஷ்டமும் இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிளில் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க.
அந்த ஸ்ட்ரகிள், அந்த கஷ்டத்தை மட்டுமே நினச்சிட்டு நம்ம சர்வே பண்ணக்கூடாது. என்னதான் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் வந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணணும்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலாக நம்ம எஃப்எம்க்கும் எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஸோ எல்லாராலையுமே பிஸ்னஸ் பண்ண முடியும். இவங்க தான் இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒரு ஒரு பேஷன் நோக்கி போனால் எல்லாருமே ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் அச்சீவ் பண்ணலாம். ஸோ நார்மலாக சும்மாவே இருக்காதீங்க, ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணுங்க, ஏதாச்சும் ஒன்று அச்சீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான நல்ல விஷயம் அவங்கள தேடி வரும். அண்ட் then Aathirai எஃப்எம்க்கு ரொம்ப thanks.
நேயர்களை, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திருச்சியில மேக்கப் துறையில சாதிச்சுட்டு இருக்கக்கூடிய மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜெயஸ்ரீ அவர்கள் இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மேக்கப் பிஸ்னஸ் பத்தியும் மேக்கப் பத்தியும் நிறைய பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம அதிரை பண்பலை சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். இப்போ நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகிறேன். நான் உங்கள் ஆர் ஜே சுபா. நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை பற்றி தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four என்ற இந்த எண்ணுக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம். இந்த கருத்துக்கள் அனைத்தையும் பொதுநலன் கருதி வெளியிடுவோர் அதிரை பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.